எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் ஐந்து. முந்தைய எண், இடைப்பட்ட எண், அடுத்த எண். அரும்புநிலை மாணவர்களை செயல்பாட்டில் ஈடுபடுத்த தொடர்ச்சியான மூன்று மூன்று எண்களின் தொகுப்புகளாக பதக்க அட்டைகளை தயார் செய்து வட்டத்திற்குள் கவிழ்த்து வைக்கணும். மாணவர்களை சிக்கு புக்கு வண்டி சிக்கு புக்கு வண்டி இது முன்னி தொடரி வண்டி என்று பாடிக்கொண்டே வட்டத்தில் உள்ள ஏதேனும் ஓர் எண்ணை எடுக்க செய்து எண் வரிசைப்படி மூன்று பேர் கொண்ட தொடர்வண்டிகளா நிற்க செய்யணும். பிறகு முந்தைய எண், இடைப்பட்ட எண், அடுத்த எண் என்ற கருத்தினை ஆசிரியர் அறிமுகம் செய்யணும். மூன்று மூன்று எண்களா தொடர்வண்டி போல அமைப்பதற்கு உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும்.
ஏறு வரிசை மற்றும் இறங்கு வரிசை. மொட்டுநிலை மாணவர்களை மூன்று குழுக்களா பிரிச்சு ஒவ்வொரு குழுவிற்கும் ஒன்பது எண்ணிக்கையிலான குச்சிக்கட்டுகளையும் உதிரி குச்சிகளையும் கொடுக்கணும். ஒவ்வொரு குழுவிலிருந்தும் ஒரு மாணவரை அழைத்து ஒரு எண்ணட்டையை எடுக்க செய்து அதற்கேற்ப குச்சிக்கட்டுகளையும் உதிரி குச்சிகளையும் எடுத்து வைக்க செய்யணும். முதலில் குச்சிக்கட்டுகளை, அதாவது பத்துகளை ஒப்பிட்டு சிறியது முதல் பெரியது வரை ஏறு வரிசையில் வரிசைப்படுத்தணும். ஒருவேளை குச்சிக்கட்டுகள் ஒரே எண்ணிக்கையில் இருந்தால் உதிரி குச்சிகளை ஒப்பிட்டு சிறியதிலிருந்து பெரியது வரை ஏறு வரிசையில் வரிசைப்படுத்தணும். இதே போல பெரியதிலிருந்து சிறியது வரை வரிசைப்படுத்தி இறங்கு வரிசையையும் அறிமுகப்படுத்தணும். இவ்வாறு வரிசைப்படுத்தும் போது குழப்பம் ஏற்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். நான்காம் வாய்ப்பாடு. மலர்நிலை மாணவர்களை தாங்கள் ஏற்கனவே கற்றுக்கொண்ட மூன்றாம் வாய்ப்பாட்டின தங்களுக்கு பிடித்த மெட்டில் பாடிட ஆசிரியர் உற்சாகப்படுத்தணும். பிறகு நான்கு நான்கு ஐஸ் குச்சிகள் கொண்ட பத்து கட்டுகளை ஆசிரியர் தயார் செய்து கொண்டு பெருக்கல் கூற்றினை எழுதுவதற்கு ஏற்ற வகையில் கட்டங்களை தரையில் வரையணும். ஒரு முறை நான்கு என்று கூறிக்கொண்டே ஒன்று நான்கு ஆகிய எண் அட்டைகளையும் ஒரு கட்டினையும் பெருக்கல் கூற்று உருவாக வேண்டிய இடத்தில் வைத்து ஒன்று பெருக்கல் நான்கு சமம் நான்கு என்பதை குறிப்பேட்டில் எழுதணும். இதே போல இரண்டு பெருக்கல் நான்கு சமம் எட்டு என்றும் தொடர்ந்து குறிப்பேட்டில் பதிவிட செய்யணும். இவ்வாறாக ஆசிரியர் நான்காம் வாய்ப்பாட்டினை அறிமுகப்படுத்தி அவற்றினை கீழ்மட்ட கரும்பலகையில் எழுத வைத்து பயிற்சி அளிக்கணும். இவ்வாறு மேற்கொள்ளும் போது உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும்.